மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குரு ஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்கள் மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்கும் ஆசிர்வாத திருநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்றார். நிகழ்ச்சிக்கு வந்த தர்மபுரம் ஆதீனத்தை கவரும் வகையில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் ஜெயஸ்ரீ என்ற மாணவி தர்மபுரம் ஆதீனத்தின் உருவப்படத்தை கலர் கோலமாவால் ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கொண்டு தத்ரூபமாக வரைந்து அனைவரின் பாராட்டை பெற்றார். ஆசிர்வாத திருநாள் முடிவடைந்து மாணவ மாணவியர்களுக்கு எழுதுபொருள் வழங்கிய நிலையில் மாணவி ஜெயஸ்ரீ கோலமாவால் வரைந்த தன்னுடைய உருவப்படத்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட தர்மபுரம் ஆதீனம் மாணவிக்கு சால்வை அணிவித்து பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்து அருளாசி வழங்கினார். மாணவியை பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள் பாராட்டினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.